சொத்து வரியை இருநூறு மடங்கு கூட்டியிருக்கிறாங்க. பால் விலை அதை விட அதிகமாக கூட்டியிருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்க்க முடியல. ஏழை பாழைகளுக்கு பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்க்க முடியல. ஆனா இன்னைக்கு கேரள மாநிலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்றாங்கன்னா பிஎம் ஸ்ரீ திட்டத்துல இன்னைக்கு அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டம் எப்படின்னா, பள்ளிக்கூடங்கள்ல வந்து எல்லாத்துக்கும் லேப்டாப் மாதிரி எல்லாமே கம்ப்யூட்டரைஸ், எல்லாமே நவீன முறையில் பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, ஃபீஸ் கிடையாது. ஆனா இன்னைக்கு யாரும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்து போட மறுக்கிறார். கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு வரல. ஆனா ஏழைகள் இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல போய் படிக்க முடியல. அரசாங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல க்ளோஸ் பண்றது மட்டுமல்ல, அரசாங்க பள்ளிக்கூடத்திலேயே லீவ் விட்டுட்டு இவங்க அங்கதான் உள்ளூர் அமைச்சருடைய திட்டங்களை இன்னைக்கு தீட்டிட்டு இருக்கிறாங்க.